ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருகனுக்குள் அடங்கும் ராசி மண்டலங்களை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். வாங்க. பொதுவா நவகிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு சரியா இருந்தா அடுத்த கிரகம் நமக்கு சரியா இருக்காது. ஒருவருடைய ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்கள்ல ஒரு 5 கிரகம் நல்லது பண்ணக்கூடிய கிரகமா இருக்கு அப்படின்னா 4 கிரகங்கள் எதிராக வேலை செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும். அதுக்கு சில வழிபாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது இப்போ புதனுக்கு ஒண்ணு செய்யணும், சூரியனுக்கு ஒண்ணு செய்யணும், ராகு கேதுக்கு ஒண்ணு செய்யணும் அப்படின்னா இதுவும் செய்யணுமா அதுவும் செய்யணுமா, வெள்ளிக்கிழமையும் கோயிலுக்கு போகணுமா, செவ்வாய்க்கிழமையும் கோயிலுக்கு போகணுமா, இதுக்கு இந்த கோயிலா அதுக்கு அந்த கோயிலா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி, ஒரு பெரிய குழப்பமும் பல பேருக்கு இருக்கு. இப்போ வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வாரம் முழுக்க இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டே இருக்கலாம். இப்போ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ இருக்கிறவங்களுக்கு தேடி போனாலும் அந்த மாதிரி கோவில்கள் அமைவது அப்படிங்கிறது கஷ்டம். இல்ல இதையே ஒரு வேலையா நாங்க செய்து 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 எவ்வளோ காலம்தான் இந்த கிரகம் காப்பாத்தோம் அந்த கிரகம் காப்பாத்தோம் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கு. நான் என்னுடைய பல பதிவுகள்ல நான் சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் இதை பத்தி தனியா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். எந்த கிரகங்கள் சரியில்லை என்றாலும் அனைத்துக்கும் சேர்த்த ஒரே கடவுளா நாம வழிபாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியும் அப்படிங்கிறதான் என்னுடைய பதிலா இருக்கும். அந்தந்த கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தனித்தனி தெய்வங்கள் அப்படின்னு நாம தேடி ஓடி கஷ்டப்பட்டு அலைஞ்சிட்டு இல்லாம எது சரியில்லைனாலும் இவர்கிட்ட சொன்னா போதும் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னா இருக்கிறார். வேற யாரு? தமிழ் தெய்வமாகிய நம்முடைய சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் தான். இந்த கந்த கடவுளை நாம வழிபாடு பண்ணுகிற போது எல்லா விதமான கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். எப்படி அப்படின்னு வழிபட்டு பார்த்தவங்களுக்கு அதை நான் விரிவா சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா சில பேருக்கு எப்படி அப்படின்னு சந்தேகம் வரும்ல, இதை ஏதோ தேசமங்கையர்க்கரசி புதுசா கண்டுபிடிச்சி நமக்கு சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். தேசமங்கையர்க்கரசிக்கும் சொல்லி அவர் குருநாதருக்கும் அதை கத்து கொடுத்து என் குருநாதர் பல பேருக்கு சொன்ன அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என் குருநாதருக்கு இதை யார் சொல்லி கொடுத்தா? அவருடைய பரம குருநாதராக விளங்கக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் சொன்னதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆமா, அருணகிரிநாத சுவாமிகள் நிறைய முருகப்பெருமானை பத்தி நமக்கு சொல்லி இருக்கிறார். அதுல இந்த ஒரு பாடலை யாருமே மறக்க கூடாது, கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். என்ன பாட்டு? நாளென் செயும்வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அழகான பாட்டு. அன்றாடம் பூஜையில படிக்க வேண்டிய ஒரு பதிகம் அப்படின்னா இந்த ஒரு பதிகம். இத தினந்தோறும் ஏன் படிக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தாக்கத்திலேயோ ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய பிரச்சனையிலையோ கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் வாழ்வோம். இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில செயல்படுது? ராசி மண்டலங்களின் அடிப்படையில அவை செயல்படுகிறது. இந்த ராசிகள்னு பாத்தீங்கன்னா 12 ராசிகள். இந்த 12 ராசிகளுக்கு உள்ளே 27 நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. உலகத்துல இருக்கிற எல்லாரும் 27 நட்சத்திரங்களுக்குள்ள நாம அடங்குவோம். இந்த 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளுக்குள்ள அடங்கும். இந்த 12 ராசி வீடுகளிலேயும் 9 கிரகங்களும் எந்தெந்த வீட்டுல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய பிளஸ் அதனுடைய மைனஸ் அப்படிங்கிறத நாம கணக்கிடுறோம். சரி, இப்ப இந்த 27 நட்சத்திரங்களும் சரியா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வருதே, அந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த 27 நட்சத்திரங்களையும் இந்த ராசி மண்டலங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் வச்சிருக்கிறார் அப்படின்னா அந்த தெய்வம் தான் முருகப்பெருமான். அத இந்த பாட்டுல ரொம்ப அழகா அருணகிரிநாத சுவாமி நமக்கு சொல்றார் பாருங்க. நாள் நல்லாவே இல்லப்பா எனக்கு அப்படின்னா அவர் நம்மளை பார்த்து கேட்கிறார், நாள் என் செய்யும்? ஏன் வென நான் எந்த ஜென்மத்துல சேர்த்து கொண்டு வந்தனோ அந்த வென பயனை நான் அனுபவிக்கிறேங்கிறியா, வினைதான் என் செய்யும். எனக்கு வந்துருச்சுப்பா சனி பயிற்சி, எனக்கு வந்துருச்சுப்பா குரு பயிற்சி, எனக்கு இது வந்ததுனால இந்த கிரகம் இப்படி போனதுனால நான் இந்த ராசியில பிறந்ததுனால எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கும் சொல்றாரு, என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். கொடும் கூற்று, கூற்றுவன் அப்படின்னா யமன், கொடும் கூற்று யமன் மாதிரி எனக்கு துன்பத்தை தரக்கூடிய செயல்கள் இருக்கே அப்படின்னா கொடும் கூற்று என் செய்யும். இதெல்லாம் யாருக்கு என் செய்யும், என் செய்யும், என் செய்யும் அப்படின்னா குமரேசர், அதாவது முருகப்பெருமானுடைய இரு தாள், சிலம்பு, சதங்கை, தண்டை, சண்முகம், தோள், கடம்பு, இது அனைத்தும் என் முன்னாடி ஒரு உருவமா வந்து நிக்கிற முருகக்கடவுளினுடைய திருவடியை யார் பிடிச்சிருக்கிறார்களோ அந்த அடியாருக்கு நாள் என் செய்யும். அந்த முருகனை பாடுகிற அடியாருக்கு வினைதான் என் செய்யும். அந்த முருகப்பெருமானின் அருளை பெற்றவருக்கு நாடி வந்த கோள் என் செய்யும். இப்படி இந்த பாடலை நீங்க நினைச்சு பாருங்க. அனைத்துக்கும் நமக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு கடவுள் இருக்கிறாருன்னா அது முருகப்பெருமான். இவருக்குள்ள 27 நட்சத்திர மண்டலங்களும் அடங்கி இருக்கிறது. இது எல்லாத்தையும் நீங்க கூட்டி பாருங்க, 27 அப்படிங்கிற எண்ணிக்கை வரும். இன்னொரு தடவை கூட்டி பார்ப்போமா? முருகப்பெருமானுடைய தாள் 2, சிலம்பு 2, சதங்கை 2, தண்டை 2, சண்முகம் என்று சொல்லக்கூடிய முகங்கள் 6, தோள் 12 தோள்கள், கடப்ப மலர் மாலை 1. இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா 27. இந்த 27ம் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாம், நம்முடைய சொந்த கடவுளாம் கந்த கடவுளிடத்திலே அடங்கி இருக்கிற போது நாம ஏன் அவஸ்தைப்படணும், நாம ஏன் கஷ்டப்படணும், நாம ஏன் புலம்பணும்? யாராவது புலம்புறீங்களா? இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்களா? எனக்கு இந்த கிரகத்துல பிரச்சனை, அந்த கிரகத்துல பிரச்சனை, எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படிங்கிறாங்களா? இந்த பாட்டை தினம் படிக்க சொல்லுங்க. நிச்சயமா அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் மாறி அவர்களுடைய மனம் தெளிவடைந்து முருகப்பெருமானுடைய பேரருள் பெருங்கருணைக்கு நிச்சயமா அவங்க பாத்திரமாவாங்க. இதை என் வாழ்க்கையில நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். என்னை சார்ந்து வரக்கூடிய பல அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லியிருக்கிறேன். இதை படிச்சு பலன் பெற்றவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்படி லட்சோப லட்சம் பேருக்கு பலன் தரக்கூடிய இந்த பாட்டை நீங்களும் படிப்பீங்க, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. யாரெல்லாம் உங்ககிட்ட வந்து, ஏப்பா எனக்கு இந்த கிரகமே சரியில்லைப்பா, எனக்கு வாழ்க்கையில இது ஒரு பிரச்சனைப்பா, ஐயோ யமன் மாதிரி பேர்பட்ட ஒரு பெரிய துன்பம் என் வாழ்க்கையில கண்ணு முன்னாடி நிக்குதுப்பா அப்படின்னு சொல்றாங்களா, உடனே அவங்களுக்கு இதை நீங்க உபாயமா சொல்லுங்க. உங்களையே அவர்கள் நேர்ல பார்த்த ஒரு மிகப்பெரிய தெய்வீக தன்மை உடையவரா நினைச்சுக்குவாங்க. உண்மை. ஏன்னா வழியே தெரியாம ஒரு காட்டுல போறவனுக்கு ஒருத்தன் வழி காட்டினா அவங்கள கடவுளா தானே நம்ம நினைப்போம். அது மாதிரி வாழ்க்கையில துன்பப்படக்கூடியவர்கள் யாரையாவது நீங்க வாழ்க்கையில சந்திக்கிறீங்களா, அவங்களுக்கு இதை சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் மூலமாக இறைவன் அவர்களுக்கு அருள் புரிவார். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான பதிகம் தான் இந்த பதிகம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.